கோளறு பதிகம். நவக்கிரகங்களால் ஏற்படும் இடர்களிலிருந்து விடுபட தினமும் கோளறு பதிகம் படிக்க வேண்டும்.
வேயுறு தோளிபங்கன் விடமுண்ட கண்டன் மிகநல்ல வீணை தடவி, மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண் டும்உடனே, ஆசறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. என்பொடு கொம்பொ டாமை இவை மார்பி லங்க எருதேறி ஏழை யுடனே,
பொன்பொதி மத்த மாலை புனல்சூழ
வந்தென் உளமே புகுந்த அதனால். ஒன்பதொ டொன்றொ டேழு பதினெட்டொ டாறு உடனாய நாள்க ளவைதாம், அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. உருவளர் பவள மேனி ஒளிநீ ரணிந்து உமையொடு வெள்ளை விடைமேல், முருகலர் கொன்றைத் திங்கள் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். திருமகள் கலய தூர்தி செயமாது பூமி திசைதெய்வ மான பலவும்,
அருணெதி நல்ல நல்ல
அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கை யோடு
வடபா லிருந்து
மறையோதும் எங்கள் பரமன்,
நதியொடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து
என் உளமே புகுந்த அதனால். கொதியுறு காலன் அங்கி நமனொடு தூதர் கொடுநோய் களான பலவும், அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. நஞ்சணி கண்ட னெந்தை மடவாள் தனோடு விடையேறு நங்கள் பரமன், துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். வெஞ்சின அவுணரொ டுமுறும் இடியு மின்னும் இகையான பூத மவையும்,
அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
வாள்வரி அதல தாடை வரி கோவணத்தர் மடவாள் தனோடும் உடனாய், நாண்மலர் வன்னி கொன்றை நதிசூடி வந்து என் உளமே புகுந்த அதனால். கோளரி யுழுவை யோடும் கொலையானை கேழல் கொடு நாகமொடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. செப்பிள முலைநன் மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வ னடைவார், ஒப்பிள மதியும் அப்பும் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா, அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வேல்பட விழிசெய் தன்று விடைமேல் இருந்து மடவாள் தனோடும் உடனாய், வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால்.
ஏழ்கடல் சூழ் இலங்கை அரையன் தனோடும் இடரான வந்து நலியா.
ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பலபல வேடமாகும் பரநாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன். சலமக ளோடு எருக்கு முடிமே லணிந்து என் உளமே புகுந்த அதனால். மலர்மிசை யோனும் மாலும் மறையொடு தேவர் வரு காலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. கொத்தலர் குழலியொடு விசயர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாக முடிமே லணிந்து என் உளமே புகுந்த அதனால். புத்தரொடம் அணைவா திலழிவிக்கு அண்ணல் திருநீறு செம்மை திடவே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
தேனமர் பொழில்கொள் ஆலை விளைசெந்நெல் துன்னி வளர் செம்பொன்.
எங்கும் திகழ நான்முக னாதியாய பிரமா புரத்து மறைஞான ஞான முனிவர் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரைசெய் ஆனசொல் மாலை யோதும் அடியார்கள் வானில் அரசாள்வ ராணை நமதே.
வேயுறு தோளிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமே லணிந்தென் உளமே புகுந்த அதனால். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. என்பொடு கொம்பொ டாமை இவை மார்பி லங்க எருதேறி ஏழையுடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூழ வந்தென் உளமே புகுந்த வதனால். ஒன்பதொ டொன்றொ டேழு பதினெட்டொ டாறு முடனாய நாள்க ளவைதாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. உருவளர் பவள மேனி யொளிநீ ரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமே லணிந்தென் உளமே புகுந்த வதனால். திருமகள் கலய தூர்த்தி செய மாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணெதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
மதிநுதல் மங்கையொடு வடபாலிருந்து மறையோது மெங்கள் பரமன் நதியொடு கொன்றை மாலை முடிமேலணிந் என் உளமே புகுந்தவதனால். கொதியுறு கால நங்கி நமனோடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நஞ்சணி கண்ட னெந்தை மடவாள்தனோடு விடை ஏறும் நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேலணிந்தென் உளமே புகுந்தவதனால். வெஞ்சின வவுணரொடும் உறும் இடியும் மின்னும் மிகையான பூத மவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வாள்வரி யதல தாடை வரி கோவணத்தர் மடவாள்தனொடு முடனாய் நாண்மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்தென் உளமே புகுந்தவதனால். கோளரி யுழுவையொடு கொலையானை கேழல் கொடு நாகமொடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. செப்பிள முலைநன் மங்கையொரு பாகமாக விடை ஏறு செல்வ நடைவார் ஒப்பில மதியும் அப்பும் முடிமேலணிந்தென் உளமே புகுந்தவதனால். வெப்பொடு குளிரும் வாதும் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வேல்பட விழிசை தன்று விடைமேலிருந்து மடவாள்தனொடு முடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்தென் உளமே புகுந்தவதனால். ஏழ்கடல் சூழிலங்கை யரையன்றனொடு மிடறான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடெருக்கு முடிமேலணிந்தென் உளமே புகுந்தவதனால். மலர்மிசை யோனும் மாலும் மறையொடு தேவர் வரு காலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. கொத்தலர் குழலியொடு விசயர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியு நாக முடிமேலணிந்தென் உளமே புகுந்த வதனால். புத்தரொ டமனை வாதி லழிவிக்கு மண்ணல் திருநீறு செம்மை திடவே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. தேனமர் பொழில்கொ ளாலை விளைசெந்நெல் துன்னி வளர்செம்பொ னெங்கும் திகழ
நான்முக னாதி யாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரைசெய் ஆன சொல் மாலை யோதும் அடியார்கள் வானில் அரசாள்வ ராணை நமதே.